ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் SIngaperumal Kovil. அதாவது இந்த ஸ்தலத்தோட புராதனமான பாடலாத்ரிபுரம். இந்த கோவில் சென்னை திருச்சி நேஷ்னல் ஹைவே, அதாவது என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ்ல மறைமலை நகர் தாண்டினதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் வரும். இந்த நரசிம்மருக்கு உண்டான சிறப்பு என்னன்னா, அவருக்கு மூன்றாவது கண் இருக்கு. இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் பாரிஜாதம், விமானம் பிரணவ கோடி விமானம், மூலவர் பாடலாத்ரி நரசிம்மர், தாயார் அகோபிலவல்லி தாயார். சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இங்கே கொடுக்குற மிளகு தோசை.
இந்த கோவிலில் விசேஷமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இது ஒரு குடவரை கோவில். அதாவது ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்கும். இங்கே கிரிவலம் உண்டு. நாள் கிழமை அப்படிங்கிற பாகுபாடு இல்லாமல் நித்திய கிரிவலம் இங்கே நடக்கும். இந்த கோவிலில் இருக்கிற சிற்ப வேலைப்பாடுகள் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் இருக்கும். இந்த கோவிலில் இருக்கிற அர்ச்சகர் ஆரத்தி காட்டும் போது நரசிம்மரோட நெற்றியில் இருக்கிற திருநாமத்தை எடுத்து அந்த மூன்றாவது கண்ணை நமக்கு வந்து காமிப்பாங்க. நம்ம அதை தரிசனம் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கிற தாயார் அகோபிலவல்லி தாயாருக்கு தனி சன்னதி உண்டு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நாளை என்பதில்லை நரசிம்மரிடத்தில். அந்த மாதிரி இங்கே நரசிம்மரை தரிசனம் பண்ண வரவங்க பல பேர் வந்து அவங்களோட கோரிக்கைகள், அவங்களோட வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நேர்த்தி கடன் செலுத்தியிருக்காங்க. இந்த ஸ்தலத்தோட வரலாறை பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஜாபாலி அப்படிங்கிற ஒரு மகரிஷி கடும் தவம் இந்த இடத்துல செஞ்சிருக்காரு. அதாவது திருமாலோட நரசிம்ம அவதாரத்தை நேரில் பார்க்கணும் அப்படின்னு திருமால் அந்த ஜாபாலி மகர்ஷியோட தவத்துக்கு பதிலளிக்கும் விதத்தில் இங்கே பிரத்யட்சமாகி அந்த ஜாபாலி மகரிஷிக்கு நரசிம்மர் கோலத்தில், அதாவது இந்த நரசிம்மர் அவதாரம் எடுக்கும்போது இருந்த அதே கோலத்தை இங்கே ஜாபாலி மகரிஷிக்கு காமிச்சிருக்காரு. இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, பிரதோஷ காலத்தில் விசேஷ பூஜைகள் இங்கே நடக்கும். இந்த கோவிலுக்கு நிறைய விதமான பக்தர்கள் வராங்க. நிறைய கோரிக்கைகள் கொண்ட பக்தர்கள் வராங்க. கடன் தொல்லை, எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லை, மன அமைதி வேண்டி, உடல்நலக் கோளாறுகள் சரியாகணும் அப்படின்னு, பயம், துக்கம், இப்படி சகல விதமான விஷயங்களுக்கும் இங்கே நிவர்த்தி தீர்வு நரசிம்மர் நமக்கு அருள் புரிவார். இங்கே SIngaperumal Kovil பாடலாதிரி நரசிம்மர் கோவிலில் செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமையில் விசேஷமாக பூஜைகள் நடக்குது.
ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, சனி தசாபுக்தி, ராகு தசாபுக்தி, செவ்வாய் தசாபுக்தி நடக்கிறவங்களும் இங்கே வந்து வேண்டிண்டா அவங்களுக்கு அந்த தசாவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் சரியாயிடும். இந்த கோவிலில் வைகுண்ட ஏகாதசி அனுசரிக்கப்படக்கூடிய சொர்க்க வாசல் தனியாக இங்கே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறு ஒரு கோவிலில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.